Hello friends, welcome to Iniya Illam channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக முருகரோட ஆசீர்வாதத்தோடு நம்ம எல்லாருமே வந்து நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோடு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்தது தான். வெள்ளிக்கிழமைக்காக முதல் நாளே நான் வந்து வாசலில் வந்து காவி போட்டு மொழுகிட்டு அதை வந்து காய வச்சு மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கோலம் போடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறேன். அதை தான் நான் வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். இது ஏன் இன்றைக்கி முதல் நாளே நான் வந்து மொழுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சாதான் அதில் வந்து கோலம் போடுறப்ப நல்லா பளிச்சுன்னு அழகாக தெரியும். ரெண்டாவது ஸ்டென்சில் வச்சு நம்ம கோலம் போடுறப்ப கலர் கோலம் கொடுக்குறப்ப அதில் வந்து ஸ்டென்சிலில் ஒட்டிக்கிட்டே வந்துடுது. கலர் கரெக்டாக டார்க்காக தெரிய மாட்டேங்குது. அந்த ஈரத்தில் வந்து சரியாகவும் வராது நம்மளுக்கு போடுறதுக்கு. அதுக்காக தான் நான் முதல் நாளே இதை மாதிரி பண்ணிட்டேன். நிலைவாசலில் வந்து நான் இந்த மாதிரி பண்ணது கிடையாது. துளசி மாடத்துக்கிட்ட நம்ம ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். நிலைவாசலுக்கு நேராக இருக்க இடத்துல மட்டும்தான் காவி போட்டு மொழுகி உங்களுக்கு இது வரைக்கும் நான் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் இப்போ வந்து வாசலில் நான் வந்து காவி போட்டு மொழுகி கோலம் போட்டு உங்களுக்கு காமிக்கலான்னு இருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இது மாதிரி பண்ணணும்னு. டெய்லியுமே வந்து எனக்கு சாணம் கிடைக்காது. கிடைச்சதுன்னா நான் கண்டிப்பாக கரைச்சி அதை தான் போட்டு கோலம் போடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அது கிடைக்கலன்ற பட்சத்தில் நான் இப்படி தான் செஞ்சு அழகு பார்த்துக்கிட்டேன். சாஸ்திரத்துக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாசலில் தண்ணி தெளிக்கலாமேன்னு இந்த மஞ்சள் தண்ணி தான் தெளித்து விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கிட்டேன். அது என்னவோ தெரியல, இன்றைக்கி மார்கழி மாதம் முடிஞ்ச எஃபெக்ட் இன்னும் எனக்கு போகவே இல்லை. சரி, நடுவில் மட்டும் கொஞ்சம் கலர் கோலம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெள்ளை கலர் கோலமாவிலே போட்டுடலாம் அப்படின்னு நேற்றே நான் முடிவு பண்ணிட்டு தான் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன் நான் வாசலை. இந்த மண் வந்து ஈவனாக இல்லை, ஆனாலும் கோலம் எப்படி இருக்குது பாருங்களேன் பளிச்சுன்னு. இது மாதிரி போட தான் எனக்கு பிடிக்கும். இந்த சிமெண்ட்டு தரையில் அந்த மாதிரி போடுறது எனக்கு பிடிக்கல தான். வேறு வழி இல்லாமல் தான் நான் இது மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் கோலம் போடுறப்ப மணி வந்து கரெக்டாக காலையில் 4:30 மணி ஆகிடுச்சி. நான் வந்து எழுந்தது வந்து 3 மணிக்கு எழுந்திரிச்சேன். நான் நினச்சிக்கிட்டேன் மணி 5 ஆகிடுச்சு, நல்லா தூங்கிட்டோம் போச்சு, இன்றைக்கி கோலம் போட்டு லேட்டாக தான் ஆக போகுது, நம்ம விளக்கு ஏற்றி வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா மணி 3 தான் ஆச்சு. சரின்னு எழுந்திரிச்சு அதுக்கப்புறமா நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு கோலம் போட ஆரம்பித்தேன். ஷார்ட்ஸ்லேயும் வீடியோலேயும் பார்த்துருப்பீங்க, 4:30 மணிக்கு நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து வானத்தை பார்த்து கையெடுத்து கும்பிடுவேன். அங்கே என்ன இருக்குன்னு தெரியுங்களா? நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். விடிவெள்ளி இருக்கும், நட்சத்திரம் இருக்கும். அவங்கக்கிட்ட தான் நான் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசிவிட்டு என்னோடய வேண்டுதலெல்லாம் வச்சுட்டு வந்துடுவேன். எனக்கு அதில் ஒரு சந்தோஷம், நம்ம குறைகளெல்லாம் சொல்லிட்டோம் சரியாயிடும் அப்படின்னு. நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்தாலும் விடிவெள்ளி வந்து நான் பார்க்க முடியாது, மறைஞ்சி போயிடும். அதனாலேயே வேக வேகமாக எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து பார்த்தா தான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அன்னைக்கு டே ஃபுல்லாக நான் வந்து பாசிட்டிவ் வைப்ஸோடு இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். அதனால் சீக்கிரமாகவே எழுந்துருவேன்.
வீடை க்ளீன் பண்ணுறது, கோலம் போடுறது, பூஜை வேலை செய்கிறது அப்படின்னு மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமைக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாருனா சமைச்சு போட்டால் நல்லா சாப்பிடுவேன். என்ன பண்ணுறதுக்கு ஆரம்பத்துலேருந்தே அதையும் நான் தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. யார் வீட்டுக்கும் போகவும் பிடிக்கல இப்போல்லாம். எங்கே போனாலும் நம்மளுக்கு வந்து நம்ம நினச்ச மாதிரி இருக்க முடியாது, நம்ம சாமியெல்லாம் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், கோலம் போட முடியாது அப்படின்னே இப்போல்லாம் எனக்குள்ளேயே ஒரு வட்டம் போட்டு வச்சுக்கிட்டு நான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே வந்து வாழ்ந்து முடித்த ஒரு திருப்தி இருக்கிறதுனால நான் இப்படி எனக்குள்ளேயே நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன். ஏஜ் ஆனதுனால என்னன்னு தெரியல, என் கடமையெல்லாம் முடிஞ்சிட்ட ஒரு திருப்தி. அதனால தான் நான் இப்படிலாம் பேசுகிறேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லோரும் அப்படி இருக்கணும்னு நான் சொல்லலை, எனக்கு அப்படி தோணுது. யார் யாருக்கெல்லாம் அப்படி தோணுதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிரபஞ்சமே அமைதியாக இருக்கிற நேரத்தில் கோலம் போட்டு முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நான் வந்து அப்படியே உட்காந்துருவேன். கோலத்தையும் இயற்கையையும் ரசிச்சுக்கிட்டு அந்த இதமான காற்றையும் நல்லா சுவாசிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து டீ போடலாம் அப்படின்னு தான் வந்து ஆரம்பித்தேன். வேலையெல்லாம் கிச்சனுக்கு வந்து ரெகுலரான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து டீயில் வந்து பனங்கற்கண்டும் சுக்கு பவுடரும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே நல்லது இந்த பனி டைமுக்கு. சுக்கு பவுடரில் இருக்க பெனிஃபிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கொழுப்பெல்லாம் வந்து கரைச்சிடும். அது மட்டும் இல்லை, நம்ம நிறைய வேலையெல்லாம் செய்கிறோம், உடம்புலாம் நிறைய வலிக்கிற மாதிரி இருக்கும் ரத்தம் கட்டிக்கிட்டு, அந்த இதெல்லாம் என் உடம்பு வலி கண்டிப்பாக போயிடும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கை கால் வலியெல்லாம் இருக்காது. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சின வைத்தியமும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சூடாக டீ போட்டு குடித்தாச்சு. குடிச்சிட்டு அடுத்தது வந்து நிலைவாசலில் பூ உருளி வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணேன். ஏன் இன்றைக்கி பூ உருளிலாம் வைக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, இன்றைக்கி வசந்த பஞ்சமின்னு பார்த்துட்டேன், காதில் விழுந்துருச்சு. இல்லைன்னா எனக்கு தெரியாது. நான் டெய்லியுமே சாமி கும்பிட்றேன், பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறேன் அப்படின்றதுனால எனக்கு பெருசாக மற்ற பூஜையெல்லாம் வந்து ஞாபகம் இருக்காது, பார்க்கவும் மாட்டேன். அதுக்காகவே நான் காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே எந்த விசேஷ நாளாக இருந்தாலும் நம்ம சாமி கும்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். யாராவது சொல்லும் போது ஐயோ நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட அவங்க கேட்பாங்க, நல்லா தெரியும் அவங்களுக்குலாம். ஆமாம், நீ தான் காலையிலேயே டெய்லி எழுந்திரிச்சி சாமி கும்பிட்டுற, விளக்கேற்றி சாமி படைச்சிட்ற, அப்புறம் என்ன உனக்கு நீ இதுக்குன்னு தனியாக என்ன நீ செய்ய போகிற அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து பூஜைலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஃப்ரைடே என்ன ஸ்பெஷல்னு தெரியும். ஏன்னா சுக்கிரஹோரை பூஜை பண்ணுவேன் 8 to 9. அதனால் இந்த வசந்த பஞ்சமியும் சேர்த்தே நம்ம வராகி அம்மனுக்கு கும்பிட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நிலை வாசல்லையும் வாசல்லையும் காவி போட்டு மொழுகி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டேன். நைட்டு வந்து சுக்கிரவார பூஜைக்கு பூஜை விளக்கு என்னென்னலாம் ரெடி பண்ணணுமோ அதெல்லாம் இனிமேல் தான் ரெடி பண்ணணும். இன்றைக்கி உருளியில் வந்து வெள்ளை இருக்க பூவோட இலை தான் வச்சுருக்கேன். ஏன்னா வெள்ளை இருக்கு வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, இருந்தது. ஆனால் வந்து அது வீணாக போயிடுச்சு. நான் வந்து அதை பெருசாக எதுவும் நினைக்கல. நம்ம வீட்டு மதிலுக்கு வெளியில் வச்சா ஒன்றும் தோஷம் இல்லை, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னதுனால நான் வச்சுருந்தேன். அதுலேருந்து காய் வந்து வெடித்து 2 தொட்டியில் வந்து அதேமாரி வெள்ளை எருக்கம் செடி வந்து முளைஞ்சிருக்கு. அதை நான் என்ன பண்ணுறதுனே தெரில. சில பேர் சொல்லுவாங்க வளராது அவ்வளோ சீக்கிரம்னு சொல்லுவாங்க. எனக்கு 2 செடி வளர்ந்துருக்கு. நான் கண்டிப்பாக கார்டனிங் பற்றி சொல்லும் போது நான் அந்த செடியை நான் காமிக்கிறேன். இதை இன்றைக்கி நான் ஏன் அதை பூ உருளியில் வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கண் திருஷ்டி வராது, கெட்ட சக்தி எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே தாண்டி வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்காக தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். பன்னீர் ரோஸும் வீட்டில் பூத்த சாமந்தியும் தான் வச்சேன். ஆனால் அது வந்து பத்தலை. ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். ஆனால் சின்ன சின்னதாக இருந்தது நம்ம வீட்டில் பூத்த சாமந்தி பூ. கடையில் வாங்கினது நல்லா பெருசு பெருசாக பார்வையாக இருந்ததுனால மறுபடியும் அதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த பூ உருளியில் சின்ன சின்னதாகவும் அடுத்த பூ உருளியில் வந்து பெருசாகவும் தெரிஞ்சுது. அதனால் ஈவனாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு இந்த பூவெல்லாம் எடுத்துட்டேன். எப்போ நீங்கள் பூ உருளியில் இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வைக்கிறப்ப கொஞ்ச நேரம் தண்ணியில் நனைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் தட்டி விட்டுட்டு வைங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அது வதங்காது, அப்படியே இருக்கும். மறுநாள் கூட அப்படியே இருக்கும். தண்ணி இல்லாமல் வைக்கிறதுன்னு சொன்னதும் நான் தண்ணி வைக்கலையா அப்போ நீங்கன்னு கேட்டுறாதீங்க. நடுவில் மட்டும் உருளிக்கு தண்ணி ஊற்றி தான் வச்சுருக்கேன். நான் சொன்னது வந்து அவுட்லைனில் சுற்றி வைக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த சாமந்தி பூவை தான் சொன்னேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து இந்த பாவை விளக்கு எவ்வளோன்னு வாங்குனீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு அதோட ரேட்டு தெரியல. நானாக ஒரு கெஸ் பண்ணி தான் சொல்கிறேன். நான் மொத்தமாக 5000 எடுத்துகிட்டு போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். எல்லா சிலைகளும் வாங்கும்போது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து பீங்கானில் வாங்கும்போது நான் வாங்கினேன். அதனால் ரேட்டு கரெக்டாக எனக்கு தெரியல. மொத்தமாக பில்லில் வந்ததுனால எனக்கு சொல்ல தெரியல. நானாக ஒரு தோராயமாக தான் சொல்லியிருக்கேன் 600 ரூபாய் இருக்கும் அப்படின்னு. இப்போ நிலைவாசலில் நான் என்ன பண்ணாலுமே ஒரு கலசத்தில் வந்து மஞ்சள் தண்ணி வந்து வச்சுருவேன். கூடவே வந்து துளசி கொஞ்சம் பறித்து போட்டுருவேன். கண்டிப்பாக தண்ணி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் மறக்காமல் வச்சுருவேன் எப்பயுமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோன்னு நினைக்கிறேன். யாருமே ஹைப்பும் போட மாட்டீங்க, லைக்கும் போட மாட்டீங்க. நானும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னோடய Iniya Illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹைப் பட்டனும் லைக்கும் போட மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். ஏன் இதை வந்து நான் மென்ஷன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னா, நான் போடுற வீடியோவும் ஷார்ட்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு தெரியல. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்றாங்க. எங்களுக்கு வந்து காமிக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறது. அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.